குரேஷி, உங்களுக்கு இப்ப பீஸா இது கொஞ்சம் பீஸா எவ்வளவு பிடிக்கும் உங்களுக்கு? அதுக்கு உள்ள என்ன தொடர்பு இருக்கு சொல்லுங்க.
எனக்கும் பீஸாவுக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. ரீசெண்டா பீஸா த்ரீ படத்துல நடிச்சிருக்கேன். அதுல ஒரு கேரக்டர் பண்ணிருக்கேன் பீஸா த்ரீ படத்துல. அது தாண்டி பீஸா வந்து சென்னைக்கு வந்துட்டு ஊர்லயே அந்த சோறு எல்லாம் சாப்பிட்டுட்டு திடீர்னு வந்துட்டு டக்குன்னு இப்போ ஒரு சினிமா தேட்டர் அந்த இங்க உள்ள மக்கள் கூட பழகுனதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் நான் வந்து சாப்பிட்ட இந்த ஃபுட்டு அப்படிங்கிறது வந்து பீஸா தான். ஸோ பர்கர் அதுக்கப்புறம் நான் ட்ரை பண்ணேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் சாப்பிட்டது பீஸா. அது ரொம்ப பிடிக்கும், நல்லா இருக்கும்.
முதல் தடவை பீஸா சாப்பிடுறது உங்க அனுபவம் எப்படி இருந்தது?
ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்தது. ஏன்னா அது வந்து அதுல நிறைய விஷயம் இருக்கு. அது வந்து நாலு பேர் பார்க்கும்போது அது முழுகாம சாப்பிடணும். இல்ல தெரியாதுல்ல நமக்கு ஊர்ல அது ஒழுகாம சாப்பிடணும். இன்கேஸ் அது வளைஞ்சா கூட யாருக்கும் தெரியாம அதை தொடச்சுக்கோம். அந்த மாதிரி டிஷ்யூ ஹேண்டில் பண்ணும். அந்த மாதிரி கஷ்டமான விஷயங்கள்லாம் இருந்தது. டேஸ்ட் அந்த அந்த சீஸ் அப்புறம் அந்த சாஸ் உள்ள மேல போட்டிருக்கிற அந்த ஃபிளேவர்ஸ் அதெல்லாம் வந்து டிஃப்ரெண்டா இருந்தது, நல்லா இருந்துச்சு.
குரேஷி, உங்களுக்கு
இப்போ நீங்க குக் வித் கோமாளியில இருக்கீங்க, இது மாதிரி பீஸா காம்படிஷன் மாதிரி தான் இருக்கீங்களா?
ஆ
சொல்லி ஒரு நீங்க சொல்லி
பீஸா காம்படிஷன் நான் சொன்னா கேட்டுருவாங்களா?
ஆமா, இல்ல
சரி okay.
இல்ல எடுத்து போவீங்களா இல்லைங்களா?
Yeah, we are we are planning to have some pizza competition.
Yeah yeah sir ஏதோ பிளான் பண்றாங்க கண்டிப்பா.
We are we are planning.
இல்ல பீஸா இல்ல பேக்கட் ஐட்டம் எப்பயுமே வைப்பாங்க.
We are we are going to have two kind of pizza competition. One is how to make the pizza, and another one is how much you can eat.
Kureshi, எங்களுக்கு குக் வித் கோமாளி எங்களுக்கு ஸ்ட்ரெஸ் பஸ்டரா இருந்தது.
சொல்லுங்க.
இப்ப கொஞ்ச நேரம் நீங்க ஸ்ட்ரெஸ்ல இருக்க மாதிரி இருக்கு இந்த விஷயத்தால.
நான் நான் ஏன் சார் ஸ்ட்ரெஸ்ல இருக்கேன்? எங்களுக்கு எங்க கடமையை செய்ய தெரியும். நான் நல்லா தான் சார் இருக்கேன். நான் ஒரு ஸ்ட்ரெஸ்ல இல்லையே.
நீங்க பொதுவா ஒரு வீடியோ போட்டீங்க, ஆனா உங்களுக்கு சொம்புன்றாங்க, அது உண்மையா?
ஆமா,
அது பிரியங்காக்கு ஆறு தடவை தான் இருக்கீங்க நீங்க.
நான் அதெல்லாம் தெரியாது சார். நான் அந்த ஸ்பாட்ல இருந்ததுனால நான் அந்த வீடியோல சொல்லிட்டேன். அதுக்கு மேல நான் வந்து இப்ப அந்த கருத்துல இருந்து மாறியும் பேச போறது இல்லை. அவ்வளவுதான். அது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்களோ அதை அவங்க சொல்றாங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரெண்டு பேர் பிரச்சனை. ஆனா கமெண்ட்ஸை பார்த்தா வன்மம் ரொம்ப கொட்டுறாங்க. அது எப்படி பாருங்க,
உங்களை மாதிரி தான் பாக்குறேன் நானும் போன்ல ஒரு மாதிரி.
அதை பத்தி அந்த கருத்து இல்லையா உங்களுக்கு? வன்மமா
எனக்கு நம்ம என்ன சார், நம்ம ஒரு கருத்து சொல்லியாச்சு, அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. அது அது எனக்கு தெரியல சார்.
பிரியங்கா ஃபைனல் வருவாங்க.
நீங்க
நீங்களே இந்த லாஸ்ட் ப்ரோமோல இல்லாத மாதிரி இருக்கு. நீங்க
இருக்கனே ரொம்ப விடிவி சார் ஆங்கரிங் பண்ணும்போது மாகாப்பான ஸ்டைல் தான் சார். நம்ம வந்து அந்த முத்தண்ண காமெடி, மதுரை முத்தண்ண காமெடி ஒன்று இருக்கும். உங்க ஒய்ஃபுக்கும் உங்க அம்மாவுக்கும் சண்டை வந்தா நீங்க யார் பின்னாடி இருப்பீங்க? நான் பீரோ பின்னாடி இருப்பேன்றது அந்த மாதிரி. ரெண்டு பெண்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம்னா நம்ம வந்து அமைதியா நம்ம வேலையை பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம கருத்து நம்ம அங்க இருந்ததுனால ஒரு விஷயம் ஒன்று சொல்லியாச்சு. அது மூலமா அது மக்கள் ஏத்துக்கிறாங்க, இல்ல அதுக்கு வந்து மாற்று கருத்து தெரிவிக்கிறாங்க. நிறைய பேர் வந்து அதுக்கான கமெண்ட்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. அது அவங்களோட இஷ்டம். அடுத்து தொடர்ந்து நான் என் வேலையை பார்க்க போறேன். ஏன்னா என்னதான் இருந்தாலும் எல்லாருமே ஒரு டேலண்டா தான் இங்க வந்திருக்கோம். கஷ்டப்பட்டு உழைச்சு உழைச்சு தான் ஒரு இடமா வந்திருக்கோம். எதர் பிரியங்காவாகட்டும் இல்ல மணிமேகலை ஆகட்டும், அவங்களோட டேலண்ட்டுக்கான விஷயம் கடவுள் கொடுக்க போறாரு, அது நடக்க போகுது. ஸோ அவங்களோட சண்டை சீக்கிரம் சரியானா எங்களுக்கும் நல்லது.
எல்லாமே சோசியல் மீடியாலே டீல் பண்ணணும் எல்லாமே பொதுவாக இவங்கன்னு கிடையாது, எல்லாருமே அப்படித்தான் நினைப்பாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைனா சோசியல் மீடியால போய் இது பண்ணிட்டா அது வந்து இதுவாகிடும், சால்வ் ஆகிடும்.
அது எந்த விதத்துல கரெக்டுன்னு சொல்றீங்க? ஏன்னா சோஷியல் மீடியா
எல்லாத்துலயுமே பாசிட்டிவ், நெகட்டிவ், அட்வான்டேஜ், டிஸ்அட்வான்டேஜ் இருக்க மாதிரி சோஷியல் மீடியாலையும் இருக்கு. How you handle social media and அது உங்களோட கையில தான் இருக்கு. நீங்க நல்ல காரியத்துக்கும் பயன்படுத்தலாம். சில விஷயங்கள் சோஷியல் மீடியா நல்ல விஷயங்கள் நடக்குது, அதை யூஸ் பண்ணி சில கெட்டது நடக்குது. நீங்க எப்படி அதை ஹேண்டில் பண்றீங்க, நீங்க எப்படி அதை ரிசீவ் பண்ணிக்கிறீங்க, அதை பொறுத்து தான் இருக்காது. Social media is a good thing.
next film projects எதுவும் பண்ணுறீங்களா? Film projects.
ஆமா சார், பண்ணிட்டு இருக்கேன். இப்போ ஆஹ், அடுத்து வந்து கவின் நயன்தாரா அவங்களுடைய படத்துல வந்து நடிச்சிட்டு இருக்கேன். கவின் சார் அவருடைய ஃப்ரெண்டாக நடிக்கிறேன். இப்போதைக்கு அந்த ஒரு படம் மட்டும் தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு ஆஃப்டர் சிடபிள்யூசி.
கூடிய சீக்கிரம் ஹீரோ ஆகணும்னு.
முயற்சி பண்றேன் சார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.